வீட்டிலே ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டோம். ஏற்கனவே ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருந்தது. ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டதுக்கு அப்படி பார்த்தா கூட ஐம்பது ரூபா தான் சார்ஜ் ஆச்சு எங்களுக்கு. கரெக்டாக இபி மூணாயிரரூவா வச்சாங்க.
ஆமாம்.
ஒரு ஆளுக்கு பஸ் ஃபேர் போட்டால் கூட இரநூறுவா ஆகிடும். ஆனால் பாருங்கள், போக நூறுரூவா வர நூறுரூவா இவி இவி காரில். எதுக்கு இவ்வளோ மாடு நிற்குது ரோட்டில்?
இதோட நம்ம எத்தனாவது கேட்டுட்டோம்? ரெண்டு மூணு கேட்டோம் கேட்டாச்சு.
மூணு நாலு கேட்டோம், எங்கேயுமே கிடையாது. பங்க்லலாம் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் கொண்டு வரணும். லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவேன் ஒர்க் ஆகலனா அப்படின்னு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒர்க் ஆகலையா லைசன்ஸ் கேன்சல். இன்னும் எத்தனை கிலோமீட்டர் பாரு மண்டபத்துக்கு?
மண்டபத்துக்கு இன்னும் ஏழு, இன்னும் நாலு கிலோமீட்டர்.
நாலு கிலோமீட்டர் போயிடலாம். இங்கேயும் உங்களுக்கு ஏத்தருடைய ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் கொடுத்துட்டான் பாருங்க. இல்லை சார்ஜிங் சாப்பிட்டு போய் சர்வராம். இல்லை கன்று வந்து லாக் ஆயிடுச்சு. பணம் முடிஞ்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து முடிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு கன்று எடுக்க போகிற கன்று வெளியே வெளியே வரல. அப்புறம் டோல் ஃப்ரீ நம்பர் ஃபோன் முடிச்சு கேட்டாக்கா ரிமோட்டில் ரெண்டு தடவை அன்லாக் பண்ணுன்னாங்க. அன்லாக் பண்ணால் மூணில் அன்லாக் பண்ணலாம் வரல. எமர்ஜென்சி ஆயிடுச்சு பார்த்தாலும் வரல. நான் ரொம்ப தெரியலையே. சப்ளை ஆஃப், கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? சரி சரி, கன்று லாக் ஆயிடுச்சு, என்ன காரணம்? ப்ரெஷர் ஃபாலோ பண்ணாக்க டோர் ஓப்பன் ஆயிடுது.
நீங்கள் எனக்கு வந்து பாப்பா மெசேஜ் வரும். பாப்பா மெசேஜ் அங்கே ஆன் பண்ணி விட்டா நீங்கள் டோர் ஓப்பன் ஆகிடும்.
உங்க அதில் நீங்கள் அங்கே தான் ஆன் பண்ணி விட்றீங்க. உள்ளே போய் நான் டீ குடிச்சிட்டு காசு கொடுப்பேன்.
Cost free of service.
Coffee tea ஃப்ரீயா?
Yes,
இப்போ நான் உள்ள திறந்து வந்து காபி டீ மிஷின்லாம் எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுவீங்க? இது உங்க உங்க இடத்துல மட்டுமா இல்லை ஜியான் மற்ற எல்லா இடத்துலையுமா?
only my message.
ஆ, இந்த பிரான்ச்சைசி இவர் மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்குறாரு, மற்ற பிரான்ச்சைசி பாக்குறீங்கல்ல, ஏதாவது சின்னதாக ஒரு கடலை முட்டாய் ஏதாவது கொடுக்கலாம்பா. என்ன என்ன செலவாச்சு சார்ஜிங் ஸ்டேஷன் போறது?
Almost seventeen K.
பதினேழு லட்ச ரூபா.
E-Wheeler, ride with pride.
சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு ஃபங்க்ஷனுக்காக வேலூர் போயிட்டுருக்கோம், கல்யாணத்துக்காக. எத்தனை மணிக்கு எடுத்தோம்மா நம்ம வண்டியை?
நைன் தேர்ட்டி இருக்கும்.
ஒம்பதரை மணி. சவுண்டாக பேச நைன் தேர்ட்டி இருக்குமா?
ஆ, nine thirty
okay. எடுக்கும்போது என்ன Hundred hundred battery percent hundred.
hundred. ம், எயிட்டி டுவெண்ட்டி போயிருக்கு.
இப்போ எவ்வளோ போயிருப்பார்? இல்லை இல்லை, பேட்ரி பர்சன்ட் எவ்வளோ இருப்பார்?
ஆ, எயிட்டி இருக்கு.
எயிட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்குது.
One ninety four kilometre.
One ninety four kilometre போகலான்னு சொல்லுது வண்டி.
ஆ.
வண்டி வண்டி போகிற ஸ்பீடு ஸ்பீடுன்னு தெரில, அது மாதிரி சவுண்டு தெரில பத்தியாம்மா.
ம்
இல்லை நார்மலான ஒரு ஹப் ஹப் மோட்டரில் ஓடுற டூ வீலர் மாதிரி தான் இருக்குது. இல்லை
ம் ஏசியோட இதுதான் நமக்கு உள்ள கேட்குது.
ஆ, ஏசி சவுண்டு தான் கேட்குது உள்ள லைட்டாக கூட, அதுவும் தெரியாது.
கேட்குது. இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் எப்படி போகுதுன்னு தெரியாது.
ஆமாம், நடுவில் எங்கேயா சார்ஜ் பண்ணோமா? வேண்டாம், அங்கே போய் வேண்டாம், போட்டுடலாம், வேலூர் போய் போட்டுடலாம்.
வேணாம், ஊரில் போய் போட்டுக்கலாம். அது வரைக்கும் போகும்னு போட்டிருக்கேன்.
போகும் போ போகும். One ninety five
one ninety ஃபோருக்கு அப்போ நம்ம ஒரு எக்ஸ்ட்ராவாக இப்போ நம்ம போனது போக மீதி ஒன்று பேக்கேஜ் போட்டு வச்சுக்கலாம். பேக் பண்ணி
சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம்.
பாட். ஆமாம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சதுன்னா அங்கே போய் வேணா போட்டுக்கலாம்.
அங்கே போய் சார்ஜ் போடுவோம்,
அப்படி இல்லைன்னா ரிட்டர்ன் வரச்சே எங்கேயாவது சாப்பிடும்போது அந்த ஹாஃப் அன் ஹவர் கேப்ல போட்டு ஃபில் பண்ணிட்டு வந்து.
போட்டலாம், ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். இல்லை நம்ம சொந்தக்கார ரிலேஷன் வீட்டில் எங்கேயா போகிறோம் கிடைக்குதுன்னா அங்கேயும் சரி கூட சார்ஜ் போட்டுடலாம், அவ்வளோதான்.
ம். அங்கே சார்ஜ். ஆமாம்.
வீட்டிலே ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டோம்.
ம்.
நார்மலான ஏசி மோட்லேயே போட்டு சார்ஜ் த்ரீ கிலோ வாட்டே சார்ஜ் போட்டு போட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்ரி ஏற்கனவே ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருந்தது. ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டதுக்கு அப்படி பார்த்தா கூட ஐம்பது ரூபா தான் சார்ஜ் ஆச்சு எங்களுக்கு. கரெக்டாக இபி மூணாயிரரூவா வச்சாக்க, அஞ்சு ரூபா வச்சா கூட எவ்வளோ ஆச்சு?
ஆமாம். ஐயஞ்சு இருபத்தஞ்சு இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. ஆனால் மூணாயிரரூவா தான் வரும். மூணாயிரரூவா வச்சா கூட உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் ஆச்சு.
ம்.
ஒரு வேளை நான் வந்து டபுள் தான் வச்சா கூட நூறுரூவாவில் போக நூறுரூவா வர நூறுரூவா பஸ் ஃபேரே உங்களுக்கு வந்து எப்படி இரநூறுவாக்குள்ள ஆகிடும். ஒரு ஆளுக்கு பஸ் ஃபேர் போட்டால் கூட இரநூறுவா ஆகிடும். ஆனால் பாருங்கள், போக நூறுரூவா வர நூறுரூவா ஈவி ஈவி காரில். அதான் வெரி குட். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்படி தான் பார்க்கணும்.
ஆமாம்.
கரெக்டாமா?
ம்.
ஏன் சொல்கிறேன்னா பா நீங்கள் பார்க்குறீங்கன்னா வந்து ஈவி கார் யூஸ்டு கார் நல்ல பக்காவாக செக் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒர்த்துன்னு சொல்ல வரேன். புதுசு வாங்குறது அவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறது உடனே மார்க்கெட்டில் உள்ள ஆன் ரோடில் இறங்கினோடனே டிப்ரிசியேஷன் தான். இப்போ நல்லா ஸ்பீடு போகிறோம், காட்டுறேன் பாருங்க பாருங்க கிட்டத்தட்ட. ஓகே, அதே மாதிரி இந்த க்ரீன் பாருங்க, அதுக்குள்ளேயே இருக்கு பாருங்க, அதுக்குள்ளேயே இருக்கு, அதுக்குள்ளேயே இருக்கான ஸ்பீடு பாருங்க எயிட்டி போகுது. அதான் மேட்டர். ரொம்ப மெரிச்சு ஓட்டக்கூடாது, மெரிச்சு ஓட்ட சல்லுன்னு இறங்கிட்டோம். தேவையில்லாம அங்கே போய் நம்ம பிரேக் தான் போடுவோம். நம்ம தேவை மாடு வருது அட்ஜஸ்ட்
நம்ம ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ள போயிட்டு வந்துடுவோம்.
ஆ
முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ள.
சாப்பாடு உட்பட சொல்றியா?
சாப்பாடு
எதுக்கு இவ்வளோ மாடு நிற்குது ரோட்ல?
ஐம்பது யூனிட் இந்த சார்ஜ் சொல்கிறேன்
ம் ஒரு வேளை கமர்ஷியலில் போட்டால் ஜாஸ்தி அவ்வளோ.
பேக்கப்புக்கு. அது ம்.
வெளி பங்க்கில் போட்டோம்னா அது எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வந்துடும்.
அது ம்.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா வந்துடும்.
நம்ம வீட்டில் சொல்கிறேன், சேஃப்டி இதுக்கு போட்டுட்டு வந்ததுக்கு சொல்கிறேன்.
மொத்தத்தில் ஐநூறுரூவாக்குள்ளே போயிட்டு வந்தாச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐநூறு, ஆமாம், முந்நூறுரூவா வச்சுக்கோங்களேன்.
முந்நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா
நூற்றி ஐம்பது ரூபா நம்ம அந்த சார்ஜ் இது போட்டதுக்கு ஒரு முந்நூறுரூவா வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, அதுக்கு சேர்த்து சேர்த்தா ஐநூறுரூவா.
ஆ சரி, ஆமாம். ம்.
அது எப்படியா இருந்தாலும் அந்த செலவு ஆகதான் ஆகும்.
ஆமாம்.
டீசல் பெட்ரோல் போட்டாலும் அந்த செலவு தவிர்க்கவே முடியாது. டீ சாப்பிட்ற செலவு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற செலவு.
ஆமாம். ம்.
ஓகே ஓகே.
ம். Hand brake.
இதோட நம்ம எத்தனாவது கேட்டுட்டோம்? ரெண்டு மூணு கேட்டோம் கேட்டாச்சு.
மூணு நாள் கேட்டோம்.
வர வழியிலலாம் இருக்கு.
எங்கே போனால் எல்லா பங்க்லேயும் எல்லா ஏன்னா சொல்ல எல்லா பங்க்லையும் வச்சிருக்கீங்க.
ஆனால் எல்லாம் ஆனால் ஒர்க் ஆகலை.
ஆனால் என்ன பண்ணீங்க, உங்கள் சப்சிடிக்காக காசுக்காக வாங்கி வச்சிருக்கீங்க. வேணும் கணக்கு காட்டுறதுக்காக, காந்தி கணக்காக காட்டுறதுக்காக வாங்கி வச்சிருக்கீங்க. ஆ ஆனால் ஒரு ஒரு பையனை ஒன்றும் ஆக்டிவ் கிடையாது. சிக்ஸ்டி கிலோ வாட்டு தேர்ட்டி கிலோ வாட்டுன்னு போட்டு வச்சிருக்கீங்க. எங்கேயுமே கிடையாது பங்க்லலாம். ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் கொண்டு வரணும். லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவோம் ஒர்க் ஆகலனா அப்படின்னு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒர்க் ஆகலையா லைசன்ஸ் கேன்சல். கரெக்டாக இருபத்தஞ்சி பர்சன்ட்டு. எவ்வளோ கிலோமீட்ரு? நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வேலூர் வந்தாச்சு.
ஆனால் என்ன கொடுமைனா எந்த ஒரு இதுலேயுமே சார்ஜிங் இல்லை.
எங்கேயுமே கிடையாது பங்கு
சார்ஜிங் வச்சிருக்காங்க எல்லாத்துலேயும் பொம்மை மாதிரி இருக்கு. ஆனால் எதுலேயுமே கிடையாது.
பங்கில் ம்
பங்க்ல எல்லா பங்க்கும் நாங்கள் கேட்ட பங்க்ல எல்லாம் இருக்கு. ஆனால் எங்கேயுமே சப்ளை வரல.
சப்ளை வரல, எல்லாம் ஃபால்ட்டு ஃபால்ட்டு எதாவது கேட்டாக்கா கம்பெனி கேளுங்கன்றாங்க.
ஃபால்ட் கம்பெனி கேளுங்கன்றாங்க. இதை நம்பி எப்படி வர்றது?
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் பாரு மண்டபத்துக்கு?
மண்டபத்துக்கு இன்னும் ஏழு இன்னும் நாலு கிலோமீட்டர்.
நாலு கிலோமீட்டர் போயிடலாம் போயிடலாம் பொறுமையாக உருட்டின்னு போயிடலாம். விடு. இத்தனைக்கு ஏசி வெளியே இங்கே இப்போ வந்து ஏசி ஆஃப் பண்ணோம்.
ஏசி ஆஃப் பண்ணியாச்சு.
வேலூர் வந்து எப்போ ஆ இருபது இருபத்தி ஆறு பர்சன்ட் வரைக்கும் க்ரீனில் இருந்தது.
ம் சேஃப்டிக்காக.
இருபத்தஞ்சி வந்தானே ஆரஞ்சாக மாறிடுச்சு. அலர்ட்டுக்காக அல அலர்ட்டுக்காக ஆரஞ்சாக மாறிடுச்சு.
ம்
கரெக்டாக இருபத்தோரு பர்சன்ட் தான் இருக்குது. என் ஒய்ஃபை மண்டபத்தை இறக்கி விட்டு சார்ஜிங் ஸ்டேஷன் தேடிட்டு இருக்கேன். இங்கே எங்கேயோ நியர்பையாக ஜேன் காட்டுது. இங்கேயா இங்கேயோ காட்டுது. பேட்டரி பர்சன்டேஜ் காட்டுறேன் பாருங்க. சான்ஸே இல்லைங்க. நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வந்திருக்கு. இது வந்து திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற ரோட்டில் இருக்குது. இங்கே தோ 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 ஓகே வந்துச்சுடாப்பா. ஏத்தருக்கும் இங்கே வச்சுருக்காங்கப்பா ஜியானு. இதில் என்னன்னாக்கா ஜியானோட ஆப் இன்னும் டவுன்லோட் பண்ணல. போகிற இடம்லாம் ஒவ்வொரு ஆப்பாக டவுன்லோட் பண்ணி ஐநூறு போட்டு ஆயிரத்தை போட்டு போடுறேன். என்ன பண்ணுறது, எலக்ட்ரிக் கார் வாங்கினதுக்கு எல்லாருக்கும் கிரெடிட் கொடுத்துட்ருக்கேன் காசை. ஆ கழிச்சிக்கலாம் விடு. இப்போ என்ன பண்ணலாம், பணம் ஐநூறுரூவா கட்டியாச்சு. ஆகுது சார்ஜ் ஆகுது. டுவெண்ட்டி கிலோ வாட்டில் ஆகுது. Twenty one twenty point nine kilo watt twenty one kilo வாட்டில் ஆகுது. இருபது கிலோ வாட்டு இரு டுவெண்ட்டி பர்சன்டில் போட்டேன். இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஓகே, இங்கேயும் உங்களுக்கு ஏத்தருடைய ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் கொடுத்துட்டான் பாருங்க. இல்லை நான் போட்டு ஒரு பாஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட்டு இருபது பர்சன்டில் போட்டேன். எழுபத்தெட்டு பர்சன்ட் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஐநூறுரூவா பணம் கட்டினேன்.
ஆனால் நான் பணத்து காலி ஆயிடுச்சோ. சார்ஜிங் ஸ்டாப்டு பை சர்வரம். இல்லை, கன்று வந்து லாக் ஆயிடுச்சு. பணம் முடிஞ்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து முடிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு கன்று எடுக்க போகிறேன். கன்று வெளியே வெளியே வரல. அப்புறம் டோல் ஃப்ரீ நம்பர் ஃபோன் முடிச்சு கேட்டாக்கா ரிமோட்டில் ரெண்டு தடவை அன்லாக் பண்ணுன்னாங்க. அன்லாக் பண்ணால் மூணில் அன்லாக் பண்ணலாம் வரல. எமர்ஜென்சி ஆகிட்டு பார்த்தாலும் வரல. கன் எடுக்காமல் எப்படி நான் போக முடியும் சொல்லுங்கள்? இங்கே எவ்வளோ உட்காந்துக்கிறது? அவர் இங்கே உள்ள கேமராவில் பார்த்துருப்பார் போல தெரியுது இந்த ஓனரு. ஒருவேளை எனக்கு தெரியுமான்னு தெரில. இவர் யாராவது ரமிச்சு நீங்கள் உள்ள உட்கார சொன்னாங்க ஓனருன்றாங்க. சரி எனக்கு தெரியும், சரி உட்கார வச்சு எப்படி ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க நம்பிக்கை இருக்குது. மற்றவங்களாம் என்ன கதி ஆகும் தெரிலப்பா எனக்கு. ஏன்ப்பா அப்படி ஆகுது ஜியானு? ஆ ராத்திரி பூரா ஃபேமிலியோட இங்கே ரோ இங்கே ரோட்டு நடு ரோட்டில் உட்காந்தா இப்போ மெயின் ரோடு மலை தான் இருக்குது, காடு தான் இருக்குது. நான் ரொம்ப தெரியலையே, எடுக்க முடியல.
ஆன் பண்ணால் தான் வரும்.
லாக்
ஆ ஆ லாக் பண்ணி ஆன் பண்ணணும்.
எதை ஆன் பண்ணோம்? எடுங்க, எடுக்க முடியல, எடுக்க முடியல.
ஆமாம், அது லாக் இருக்குது.
லாக்கில் லாக்கில் இருக்கு.
அது ஆன் பண்ணால் தான்.
இங்கே என்னன்னா ப்ளீஸ் வெயிட்டுன்னு அப்படியே வருது. லாக் ஆயிடுச்சு.
Supply.
Supply off, current off ஆயிடுச்சா?
ஆமாம், கரண்ட் ஆஃப் சார். வர வர
எப்போ ஐம்பது ரூபா கொடுத்து இப்போ தான் டாப் அப் பண்ணதில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்றாரு இவரு. ஏய் சார்ஜிங் கன் எடுக்க வரலன்னு சொல்லிட்டு நான் சார்ஜிங் கன் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மைனஸ் எயிட் ருபீஸ் காமிச்சிது. அதில் அது கட்டினா தான் கொடுப்பாங்க போல் இருக்குன்ட்டு என்ன பண்ணேன், ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டு திருப்பி கியூஆர் கோட் ஸ்கேன் போய் திருப்பி முதல்ல ஆரம்பிச்சு திருப்பி கொஞ்சம் நேரம் சார்ஜ் என்ன எடுத்து நம்ம மேனுவல் நம்ம ஸ்டாப் கொடுத்துடலாம், வெளியே வந்துடும் கன்னு நினச்சேன். உட்காந்தாக்க கரண்ட்டே ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட்டுக்கே பொறுக்கல. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சார்.
நான் வந்து கேமராவில் பார்த்துட்டு கேமரா பார்த்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் தான் வரேன்.
ஆ வரீங்க, நீங்கள் எனக்காக வரீங்க, கேமராவில் பார்த்துட்டு வரீங்க.
ஆமாம், ஏன்னா உங்களுடைய அந்த இதுதான் மெயின் கேட் கேட்டீரியா ஹேட் வந்து நீங்கள் ஹேட் வந்து
ஆமாம், கேப்பு தான். சரி சரி சரி, கன்று லாக் ஆகிடுச்சு, என்ன காரணம்?
இப்போ ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வந்துடும்.
ஸ்டார்ட் பண்ண வந்துருமா?
ஒன்றும் அது பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி, இப்போ வரல பாருங்க, வரல. வந்துருச்சா? எனக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, வந்துருச்சு சார்.
லைட் ஆஃப்.
பவரே ஆஃப்.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம்.
ஓ, அதனால வந்துருச்சா? ஆ பவர் ஆஃப்னால வந்துருச்சு. பவர் ஆஃப்லாம் வந்திருக்காது.
இல்லை, வண்டி ஸ்டார்ட் பண்ண வந்துடும்.
ஆ ஏன்னா அவங்க அவங்க ரிமோட்லாம் ரெண்டு மூணு தடவை ஆன் ஆஃப் பண்ண சொன்னாங்க, அது பண்ணி வரல, அது மாதிரி வரல.
ஆ, அது வந்து வந்துடும். இல்லை, வருமே. ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வண்டியை லைட்டு மூவ் பண்ணி பாருங்க, வண்டி.
ஆ ஓ சரி சரி சரி. இப்போ அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஐம்பது ரூபா டாப் அப் பண்ணேன்.
சரி,
ஆனால் போயின்னு டக்குன்னு ஸ்டார்ட் ஆச்சு, ஆஃப் ஆயிடுச்சு அப்படியே.
ஐம்பது ரூபா ஒன்று ஆல்மோஸ்ட்.
இல்லை சார், ஏற்கனவே நான் ஐநூறுரூவா போட்டேன், கன்று லாக் ஆயிடுச்சு, மைனஸ் எயிட் ருபீஸ் வந்துச்சு.
சரி, ஓகே.
அந்த எயிட் ருபீஸ்க்கு அந்த வாங்குறது தான் பண்ணுறாங்க போல் இருக்குன்ட்டு என்ன பண்ணேன், ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணி விட்டேன். ஐம்பது ரூபா போனால் போய் போகுது அப்படின்னு கடைசியில் பார்த்தா அந்த ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா போட்டால் கரண்டே போயிடுச்சு.
வந்து வந்து வந்துடும்.
வந்துருமா? ஓகே, உங்கள் பேர் என்ன சார்?
வா வாங்க. உங்கள் உங்கள் my name Anand sir.
உங்கள் பேர் சொல்லுங்கள். Anand sir. இப்போ நீங்கள் தான் சார்ஜிங் ஸ்டேஷன் போட்டிருக்கீங்க. ஓ, அவங்க ஜியானுக்கான டீலர் ஃப்ரான்ச் சாரி நீங்கள் தான் வந்து ஜியானுக்கான ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துருக்கீங்க வேலூருக்கு, கரெக்டா?
Francis. Yes yes yes
Super super.
நான் உங்களோட Video பார்த்தேன்.
வீடியோ பார்த்துருக்கீங்களா? Okay, very good. Ammu times பார்ப்பீங்களோ? அம்மு அக்கா தெரியுமா உங்களுக்கு? ஆ சரி, okay, very good, thank you thank.
உங்க ஊர் என்னது?
என்னப்பா எங்கள் ஊர் என்ன ஊர்?
உங்க ஊர் என்னது?
ரெண்டு ஊர் இருக்குது, யாதும் ஊரே யாவரும் கேள்வி. படிச்சிருக்கியா தமிழ்ல?
படிக்கிறேன்.
சென்னை வந்திருக்கியா? சென்னை திருவண்ணாமலை வந்திருக்கியா?
ம்
வந்திருக்கேன், வெரி குட். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஜெயவர்ஷி.
ஜெயவர்ஷினி, பெரிய அருமையான பேர், சூப்பர். ஏற்ற வச்சிருக்கீங்களா? உங்களுக்காக சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சிட்டீங்க நீங்க. ஆ சரி சரி.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
கண்ணு லாக்கானா என்ன சார் பண்ணுறது? பவர் போயிடுச்சு, என்ன ஆகும்?
கேஸ் வந்து பவர் பவர் வந்து ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு forty five seconds, almost fifty செகண்ட்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கன் வந்து வந்து வந்துடும் வந்து வந்துடும்.
சரி, ஆ கண்ணு வெளியே வந்துடும். இப்போ என் கேஸ்ல வந்து கரண்ட்டு இருந்தது, பட் கரண்ட் இருந்தது, ஆனால்
கரண்ட் இருந்துச்சு. நீங்கள் போயிட்டு அந்த எமர்ஜென்சி பட்டன் ஸ்டாப் இருக்கும்.
ஆ பண்ணி எமர்ஜென்சி பண்ணியும் வரல.
இல்லை, வரும் வரும். பட் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா, எமர்ஜென்சி பட்டனில் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதே தான், same forty five seconds அதில் வந்து ஒன் ஒன் கன் கன் வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ okay சரி. அப்படி வரலன்னா நீங்க என்ன சொன்னீங்க?
இப்போ சப்போஸ் இன்கேஸ் கன் கன் வரலன்னா ரிமோட்டில் வந்து ஆன் ஆஃப் பண்ணி பாருங்க.
சரி,
அதுவும் வரலன்னா வண்டியை லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணுங்க, வண்டி வந்துடும்.
ஆ ஓஹோ ஹோ. இப்போ அதுக்குள்ளே நான் வந்து அடுத்த ஐம்பது ரூபா போட்டேன் நான்.
அது ஒரு காசு எங்கேயும் போகாது, பத்திரமா காசு இருக்கும்.
ஆ பத்து ரூபா காசு இருக்கும்ல?
கண்டிப்பாக
ஆமாம், ஏன்னா ஐம்பது ரூபா குறைஞ்சதுன்னா உங்களை தான் வந்து கேட்பேன்.
கண்டிப்பாக வாங்க.
நான் அப்பா கேட்கலாம்ல? ஆ நீ கொடுக்கல, ஐம்பது ரூபா கொடுத்துருவல்ல? யோசிக்கிறா, ஐம்பது ரூபா கொடுக்கணுமா இவருக்கு? இவர் நம்ப முடியல, இப்போ முதல்ல இருந்து உட்காந்துருக்காரு அப்படின்னு. கரெக்டு தானே? சரி.
காஃபி டீ இருக்கு, செல்ஃப் சர்வீஸ் எல்லாமே.
ஓ, இங்கேயே வந்து பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் சப்போஸ் சப்போஸ் இன்கேஸ் நான் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நான் வரலாம், டேரெக்டாக வரலாம்.
வெரி குட். ஆமாம் ஆமாம், ஏன்னா சா சார்ஜிங்காக வெயிட் பண்ணும்போது பண்ணிக்கலாம். ஆ எது?
இது வந்து ரிமோட் சென்சார் டோர்.
Remote sensor board.
ஆமாம், வந்தீங்கன்னா இந்த மெத்தட் பாருங்க.
ஆ ஆ
இந்த மெத்தட் நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா
இல்லை சார், இப்போ உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டோர்.
இல்லை இல்லை, இன்கேஸ் வந்து நீங்கள் வரீங்க,
ஆ பயப்படாத. ஆ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் டோர் அன்லாக் ஆகிடுது.
இந்த மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஆமாம், எனக்கு வந்து என்ன வரும், எனக்கு வந்து
ஆ ஜீரோ ப்ளஸ் ஜீரோ ஆஃப்டர் போட்டு zero will appear, wait for few minutes. இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாக்க டோர் ஓப்பன் ஆகிடுது.
எனக்கு வந்து இப்போ வந்து பாப்பா மெசேஜ் வரும்.
ஓ உங்கள் அதில் நீங்கள் அங்கே தான் ஆன் பண்ணி விட்ருவீங்க.
பாப்பா மெசேஜ் அங்கே ஆன் பண்ணி விட்டா நீங்கள் டோர் ஓப்பன் ஆகிடும்.
உள்ளே போய் நான் டீ குடிச்சிட்டு காசு கொடுப்பேன்.
காசு free of service.
Coffee tea ஃப்ரீயா சார் சொல்கிறீங்க?
எஸ், ஆமாங்க.
இப்போ நான் உள்ளே திறந்து வந்து காஃபி டீ மிஷின்லாம் எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
எங்கே போக மாட்டேன், எல்லாமே அடுத்தது இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறாங்க, அங்கே போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிடுவோம்.
ஆ
Zero zero hash. So wait for few minutes, you will have beep sound.
wait for few minutes. Okay, beep sound வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் மெசேஜ்
உங்களுக்கு ஒரு பாப்பா வரும். அந்த பாப்பா ஒரு அக்சஸ் கொடுத்தா மட்டும் டோர் ஓப்பன் ஆகும்.
ஆமாம்,
வந்துச்சு.
க்ரீன் பக்கம் அழுத்தணும்னா அங்கே ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்க. Okay, very good.
எங்க நாய் செத்துருச்சு.
உங்கள் நாய் செத்துருச்சு. அது எங்கே பொத்துச்சிங்க?
இங்கதான்
இங்கே தான் போச்சிங்க.
பக்கத்துல வச்சு.
சரி, ஓகே. சரி, வாங்களேன். ஒரு வேளை நான் கிளம்பியிருந்தேனாக்க நீங்கள் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்க முடியாது. இது ஃப்ரீனே எனக்கு எனக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்டா? ஏதோ ஒரு காரணத்தினால தான் எனக்கு கடவுள் இருக்கு சொல்றாரு.
நான் வந்து நான் வந்து யூஸ்வலாக செக் பண்ணி பார்ப்பேன்.
ஆ
செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஹேட் வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நானும் கேமரா பார்த்துருந்தேன்.
ஆ சரி சரி.
சரி, கன்ஃபர்மேஷன் வரல எனக்கு. ஸோ வேறு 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 யாரும் ஆள் என்ன போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஹேட் வந்து ஒரு செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் வந்து சிஐடி மட்டும் தான் போடுவாங்க.
ஆ ஆ சிஐடி மட்டும் தான் போடுவாங்க.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி ஹேட் இப்போ யாருமே போடல இப்போதைக்கு.
ம் சரி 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 சரி.
ஸோ நீங்கள் தான் மோஸ்ட்லி இருப்பீங்க அப்படியே ஒரு கெஸ் பண்ணி வந்தேன் நான்.
அப்படியே ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டீங்க. நல்லது நல்லது நல்ல விஷயம் சார். ஆனால் எல்லாம் ஃப்ரீ சர்வீஸ்ன்றது உண்மை. ஏன்னா சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் உள்ளே போனால் ஏதோ சார்ஜ் பண்ணுறாங்க, காஃபி டீக்கு மற்றதுக்கெல்லாம்.
மெயின்லி பார்த்தீங்கன்னா வந்து வாஷ்ரூம் தான்.
இல்லை புதுசுல ஆஃபர் தான் கொடுக்குறீங்களா? அதுக்கப்புறம் ஒரு சில வருஷம் கழிச்சு வந்து போகிறாங்க.
இல்லை, சேம் தான், ஆல்வேஸ் பர்மனெண்ட்டாக இதே தான் இருக்கும்.
அருமை அருமை. இது உங்கள் உங்கள் இடத்துல மட்டுமா இல்லை ஜியான் மற்ற எல்லா இடத்துலையுமா?
இல்லை, இது is only my premise தான்.
ஆ, இந்த பிரான்ச்சைசி இவர் மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்குறாரு, மற்ற பிரான்ச்சைசி பார்க்குறீங்கல்ல, ஏதாவது சின்னதாக ஒரு கடலை மிட்டாய் கொடுக்கலாம்பா. கரெக்டு தானே சார்?
தரல தரல.
தருவாங்க தருவாங்க தருவாங்க. Okay sir, super.
Thank you.
Thank you thank you sir. இந்த இடம் எங்கே லொக்கேஷன் சொல்லுங்கள்.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெள்ளூர் டு திருவண்ணாமலை போகிற வழியில் துத்திப்பட்டு இடம்.
ஆ ஆ துத்திப்பட்டு zeon charging station நீங்கள் ஆப்பில் அடிச்சா நீ அடிச்சா வந்துடும் வந்துடும்.
துத்திப்பட்டு கண்டிப்பாக வந்துடும்.
வேற எங்க வேலூர்ல எங்கே இருக்குது? வேற எங்கே இருக்குது ஜியான்னு?
ஜியான் வந்து சிக்ஸ்டி கிலோவாட் வேறு எங்கேயும் இல்லை.
ஆ
இது விட்டிங்கன்னா பள்ளிக்கூடம் இருக்குது.
அதோட கம்மி கிலோமீட்டர் வேற எங்கே இருக்கு?
கம்மி கிலோவாட் வந்துன்னா வந்து பார்க்கிங் ஹோட்டல் இருக்குது.
ஓ park.
பார்க்கிங் அது வந்து A C charger seven kilo watt.
Okay. ஆ சரி சரி சரி.
அப்படியே விட்டிங்கன்னா வந்து ஜிஆர்டியில் இருக்குது. ஜிஆர்டியில் அது வந்து ஆல்மோஸ்ட் சேம் அதே மாதிரி தான், twenty two kilo watt.
ஓகே okay.
So இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து வேற எங்கேயும் இல்லை.
D C sixty kilowatt நீங்கள் மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன என்ன செலவாச்சு சார்ஜிங் ஸ்டேஷன் போகிறதுக்கு?
ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டீன் கே.
பதினேழு லட்ச ரூபா.
ஆமாம்.
Very good. இது வரைக்கும் வண்டி வெஹிக்கிள் வருதா சார்ஜ் பண்ணுறாங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
சரி.
ஸோ லேட்டரான வந்து
எத்தனை மாதம் எத்தனை வருஷம் ஆச்சு போட்டுது?
இது ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டீன் ஃபோர்டீன் மந்த்ஸ் ஆகுது.
ஃபோர்டீன் மந்த்ஸ். ஒரு வருஷம் கடந்துருச்சுப்பா.
ஆமாம் ஆமாம்.
Very good. முதல் ரெண்டு மாதம் விட்டுருங்க, ஒரு வருஷம் கடந்துச்சு. பரவாயில்லையா, வராங்களா?
வருது, not bad. Okay.
But future இதுதானே.
இன்னும் அடுத்த ஒரு இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இதுதான் இருக்கும்.
ஒன்று வந்து ஆறு எட்டு மாதம் ஆ பிஸ்னஸ் தான் சார். சார் நீங்களே பாருங்க, இன்னும் ஒரு ஒன் இயர் எட்டு மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், நிறைய வரும். ஏன்னா இப்போ இப்போ தான் டுவெண்ட்டி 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 ஃபைவ்க்கு அப்புறம் தான் நிறைய பேர் புரிதல் வந்து எக்கச்சக்கமான வண்டி இறக்கியிருக்காங்க இல்லையா? நல்லா அருமை அருமையான விஷயம். Super sir. இந்த ஆஃபர் வந்து ப தொடர்ந்து கொடுங்க. இந்த மாதிரி கேமரா அக்சஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே ரிமோட்டில் வச்சு பக்காவாக டெக்னாலஜியை கரெக்டாக பயன்படுத்தி பண்ணுறாரு. இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நல்ல விஷயம் சார். ஓகே சார், எனக்கு எவ்வளோ சார்ஜ் ஆச்சுன்னா இப்போ வந்து ஒரு எயிட்டீன் கிலோவாட் ஏதோ ஏறி இருக்குது. அதுக்கு எனக்கு வந்து ஐநூற்றி இருபத்தி இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுறீங்க.
ஒரு கிலோ வாட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட ஐநூறுரூவா போட்டது சரியாக போச்சு எனக்கு.
கண்டிப்பாக.
ஓகே, ஒரு நல்ல தகவல் கிடச்சது இல்லை. Okay sir, thank thank you thank you thank you sir.
Nice to meet you sir. Nice to meet.
Bus வந்தீங்கன்னாக்க எங்கேயா பார்த்தீங்கன்னாக்க இந்த இடம் வந்து விசிட் பண்ணுங்கள்.
காஃபி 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 ஃப்ரீயா. ஓகே, பார்க்கலாம். சிசிஎம் வேறு சார். எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் இது பாரு நம்மளுக்கு இன்னும் என்னென்னலாம் சந்திக்க போகிறோமோ தெரியலப்பா.